எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக டிஎன்பிஎஸ்சி வினாவிடை பகுதியில் அறிவியல் பகுதியிலேருந்து இன்றைக்கும் வினாவிடை பார்க்கலாம். group two two A தேர்வு, அதுக்கு தேர்வுக்கு தேவையான தமிழ் வினாவிடை வந்து நாளையிலேருந்து தொடர்ச்சியாக வீடியோ வந்து போடலான்ட்டு இருக்கேன். கண்டிப்பாக அதுவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இப்போ நம்ம அறிவியல் வினாவிடை பார்க்கலாம். பாக்டீரியாவை கண்டறிந்தவர் யார்? பாக்டீரியாவை கண்டறிந்தவர் யார்? ஆண்டன் வான் லூவன் ஹாக். வருடம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து. பாக்டீரியாவை கண்டறிந்தவர் வந்து ஆண்டன் வான் லூவன் ஹாக். பாக்டீரியா பற்றிய அறிவியல் பிரிவின் பெயர் என்ன? பாக்டீரியா பற்றிய அறிவியல் பிரிவின் பெயர் என்ன? பாக்டீரியாலஜி. பாக்டீரியா பற்றிய அறிவியல் பிரிவின் பெயர் வந்து பாக்டீரியாலஜி. பாக்டீரியாவின் நன்மைகள் என்ன? பாக்டீரியாவின் நன்மைகள் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, பாலை தயிராக்குகிறது, குப்பைகளை மக்கச் செய்து உரமாக்குகிறது, இட்லி தோசை மாவு புளிக்கச் செய்கிறது, ஒரு சில பாக்டீரியாக்கள் உயிர் உரமாக இருந்து மகசூலை அதிகரிக்கிறது. பாக்டீரியாவின் நன்மைகள் வந்து பாலை தயிராக்குகிறது, குப்பைகளை மக்கச் செய்து உர உரமாக்குகிறது, இட்லி தோசை மாவை வந்து புளிக்கச் செய்கிறது, ஒரு சில பாக்டீரியாக்கள் உயிர் உரம் உரமாக இருந்து மகசூலை அதிகரிக்கிறது. அடுத்து பாக்டீரியாவினால் உயிரினங்களுக்கு என்னென்ன நோய்கள் ஏற்படும்? பாக்டீரியாவினால் உயிரினங்களுக்கு என்னென்ன நோய்கள் ஏற்படும்? தாவரங்கள் பார்த்திங்கன்னா எலுமிச்சை, தக்காளி, இதுக்கு வந்து வாடல் நோய் ஏற்படும். தாவரங்களில் எலுமிச்சை, தக்காளி வந்து வாடல் நோய் ஏற்படும். விலங்குகளுக்கு வந்து ஆந்த்ராக்ஸ் காச நோய். விலங்குகளுக்கு ஏற்படும் நோய் வந்து ஆந்த்ராக்ஸ் காச நோய். மனிதர்களுக்கு பாக்டீரியாவால் ஏற்படும் நோய் வந்து நிமோனியா, டெட்டனஸ், காச நோய். தாவரங்களுக்கு வந்து வாடல் நோய் ஏற்படும். விலங்குகளுக்கு வந்து ஆந்த்ராக்ஸ் காச நோய். மனிதர்களுக்கு வந்து நிமோனியா, டெட்டனஸ், காச நோய். அடுத்து தாவர செல்லிற்கு உரிய சிறப்பு நுண் உறுப்பு எது? தாவர செல்லிற்கு உரிய சிறப்பு நுண் உறுப்பு எது? கனிமங்கள். தாவர செல்லிற்கு உரிய சிறப்பு நுண் உறுப்பு வந்து கனிமங்கள். அடுத்து கனிமங்களின் வகைகள் யாவை? குளோரோபிளா குளோரோபிளாட்டு, குரோமோபிளாஸ்ட்டு, லீக்கோபிளாஸ்ட்டு. கனிமங்கள் என் வகைகள் என்ன அப்படின்னா குளோரோபிளாட்டு, குரோமோபிளாஸ்ட்டு, லியூகோபிளாஸ்ட்டு. அடுத்து இரத்தம் சிவப்பு செல்களால் ஆனது என கண்டறிந்தவர் யார்? இரத்தம் சிவப்பு செல்களால் ஆனது என கண்டறிந்தவர் வந்து ஆண்டன் வான் லூவன் ஹாக். வருடம் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து. அடுத்து உலகிலேயே மிக அதிகமான விவாதத்தையும் விற்பனையானதுமான புத்தகத்தின் பெயர் என்ன? உலகிலேயே மிக அதிகமான விவாதத்தையும் விற்பனையானதுமான புத்தகத்தின் பெயர் வந்து சிற்றினங்களின் தோற்றம் எனும் புத்தகம் புத்தகம் சிற்றினங்களின் தோற்றம் எனும் புத்தகம். அடுத்து சிற்றினங்களின் தோற்றம் புத்தகத்தின் ஆசிரியர் யாருன்னா சார்லஸ் டார்வின். சிற்றினங்களின் தோற்றம் புத்தகத்தின் ஆசிரியர் வந்து சார்லஸ் டார்வின். அடுத்து சார்லஸ் டார்வின் தனது ஆய்விற்கு பயன்படுத்திய கப்பலின் பெயர் என்ன? ஹெச்எம்எஸ் பீக்கிள். சார்லஸ் டார்வின் தனது ஆய்விற்கு பயன்படுத்திய கப்பலின் பெயர் வந்து ஹெச்எம்எஸ் பீக்கிள். அடுத்து புலியும் பூனையும் ஒத்திருப்பதை முதன் முதலில் விளக்கியவர் யார்? Charles Darwin. புலியும் பூனையும் ஒத்திருப்பதை முதன் முதலில் விளக்கியவர் வந்து சார்லஸ் டார்வின். அடுத்து எலக்ட்ரான் நுண்ணோக்கி யாரால் எந்த வருடம் கண்டுபிடிக்கப்பட்டது? எலக்ட்ரான் நுண்ணோக்கி யாரால் எந்த வருடம் கண்டுபிடிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் வருடம் ஏர்ன்ஸ்ட் ராஸ்கா மற்றும் மார்க்ஸ் நாள் என்பவரால் கண்டுபிடி கண்டுபிடிக்கப்பட்டது. எலக்ட்ரான் நுண்ணோக்கி யாரால் எந்த வருடம் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் வருடம் ஏர்ன்ஸ்ட் ரஸ்கா மற்றும் மார்க்ஸ் நாள் என் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. அடுத்து ஹெச்ஐவி வைரஸ் யாரால் எப்போது கண்டுபிடிக்கப்பட்டது? ஹெச்ஐவி வைரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு வருடம் ராபர்ட் கேலா ராபர்ட் கேலோ என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. ஹெச்ஐவி வைரஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருடம் ராபர்ட் கேலோ என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. அடுத்து வைரஸ்கள் பற்றிய அறிவியல் பெயர் என்ன? வைராலஜி. வைரஸ்கள் பற்றிய அறிவியல் பெயர் வந்து வைராலஜி. பசுவிற்கு வியர்வை சுரப்பிகள் எங்கு காணப்படுகின்றன? அதன் மூக்கில். பசுவிற்கு அதன் வியர்வை சுரப்பிகள் எங்கு காணப்படுகின்றன? அதன் மூக்கில். அடுத்து விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட முதல் விலங்கினம் எது? லைக்கா எனும் நாய். விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட முதல் விலங்கினத்தின் பெயர் வந்து லைக்கா எனும் நாய். வாழும் உயிரினங்களில் மிகப்பெரியது வந்து நீலத்திமிங்கலம். வாரும் வாழும் உயிரினங்களில் மிகப்பெரியது நீலத்திமிங்கலம். அடுத்து கிளாமிடோமோனஸ் என்பது என்ன அப்படின்னா நகரும் செல் தாவரம். கிளாமிடோமோனஸ் வந்து நகரும் செல் தாவரம். மேலும் அது ஒரு பாசி வகை உயிரினமாகும். கிளாமிடோமோனஸ் என்பது நகரும் செல் தாவரம். மேலும் அது ஒரு பாசி வகை உயிரினம். உழவனின் நண்பன் யார்? புல் மண்புழு. உழவனின் நண்பன் வந்து மண்புழு. உழவனின் எதிரி யார்? வெட்டுக்கிளி. உழவனின் நண்பன் மண்புழு, உழவனின் எதிரி வந்து வெட்டுக்கிளி. மனிதனின் சிறுகுடலில் வாழும் புழுக்கள் என்னெல்லாம்னா நாடாப்புழு, கொக்கிப்புழு, அஸ்காரிஸ். இவைகளால் வயிற்றுப்போக்கு, வயிற்றுவலி மற்றும் குடல் வீக்கம் உண்டாகிறது. அடுத்து கொசு ஒழிப்பு தினம் வந்து அக்டோபர் இருபது. கொசு ஒழிப்பு தினம் என்னன்னா டேட் வந்து அக்டோபர் இருபது. அடுத்து தோலெங்கும் முட்களும் பல துண்டுகளாக உடைந்தாலும் மீண்டும் உயிர் பெறும் உயிரினம் எதுனா நட்சத்திர மீன்.
தோல் எங்கும் முட்களும் பல துண்டுகளாக உடைந்தாலும் மீண்டும் உயிர் பெறும் உயிரினம் வந்து நட்சத்திர மீன். அடுத்து இருவாழ்வில் இருவாழ்வி தாவரம் எதுனா மாசு. இருவாழ்வி தாவரம் வந்து மாசு. திறந்த விதைகளை உடைய தா திறந்த விதைகளை உடைய தாவரங்கள் எப்பகுதியில் காணப்படுகின்றன? திறந்த விதைகளை உடைய தாவரங்கள் எப்பகுதியில் காணப்படுகின்றன? பனியால் சூழப்பட்ட மலைகளிலும் குளிர்ச்சியான இடங்களிலும். அடுத்து நிறக்குருடு தன்னை கொண்ட விலங்கினம் எது? நிறக்குருடு தன்மை கொண்ட நிறக்குருடு தன் தன்மை கொண்ட விலங்கினம் எதுன்னா முதலை. அடுத்து தரையில் முதுகுபடும்படி உறங்கும் ஒரே உயிரினம் மனிதன். அடுத்து யானையின் தந்தங்கள் என்பது எதன் மாறுபட்ட வடிவம்? வெட்டுப்பற்களின் மாறுபட்ட வடிவம். யானையின் தந்தங்கள் என்பது எதன் மாறுபட்ட வடிவம்னா வெட்டுப்பற்களின் மாறுபட்ட வடிவம். அடுத்து யானையின் துதிக்கை என்பது எதன் மாறுபட்ட வடிவம்? நாசி மேலுதட்டின் மேலுதட்டின் மாறுபட்ட வடிவமே யானையின் துதிக்கை. யானையின் துதிக்கை என்பது எதன் மாறுபட்ட வடிவம்னா நாசி மற்றும் மேலுதட்டின் மறு மாறுபட்ட வடிவமே யானையின் துதிக்கை. அடுத்து புற்றுநோய் உட்பட எந்த நோயும் வராத உயிரினம் வந்து சுறாமீன். சு புற்றுநோய் மற்றும் எந்த நோயும் வராத உயிரினம் எது அப்படின்னா சுறாமீன். நாக்கை நீட்ட முடியாத ஒரே உயிரினம் எதுனா முதலை. அடுத்து குட்டி எனும் பாம்பு வகை எதுனா அனகொண்டா. குட்டி ஈனும் பாம்பு வந்து அனகொண்டா. அடுத்து இடக்கை பழக்கம் கொண்ட உயிரினம் எது அப்படின்னா துருவக்கரடி. இடக்கை பழக்கம் கொண்ட உயிரினம் எது அப்படின்னா துருவக்கரடி. அடுத்து ஒட்டகத்தை விட அதிக நாட்கள் நீர் அருந்தாமல் வாழும் விலங்கு வந்து எது அப்படின்னா கங்காரு மற்றும் எலியும். ஒட்டகத்தை விட அதிக நாட்கள் நீர் அருந்தாமல் வாழும் விலங்கு வந்து கங்காரு, எலியும். ஒலியை எந்த அலகால் அளக்கலாம்? டெசிபல். ஒலியை எந்த அலகால் அளக்கலாம்னா டெசிபல். அடுத்து மனிதனால் கேட்க இயலும் ஒலியின் என்னன்னா ஒலியின் அளவு என்ன? பத்து முதல் நூற்றி இருபது டெசிபல் வரை கேட்க முடியும். மனிதனால் கேட்க இயலும் ஒலியின் பெயர் வந்து பத்து முதல் நூற்றி இருபது டெசிபல் வரை. அடுத்து இரவு பகல் வருதல், கடிகார ஊசல், நிலவின் பல்வேறு கோணங்கள் இவை எவ்வகை மாற்றம்? கால ஒழுங்கு மாற்றம். நிலநடுக்கம், மண் சரிவு, எரிமலை வெடித்தல், விபத்து இவ்வகை இவை எவ்வகை மாற்றம்னா கால ஒழுக்கற்ற மாற்றம். அடுத்து தானியங்களை பிரித்து எடுக்கும் முறையின் பெயர் என்ன? தூற்றுதல். தானியங்களை பிரித்தெடுக்கும் முறையின் பெயர் வந்து தூற்றுதல். அடுத்து ஒரு லிட்டர் கடல் நீரில் எத்தனை கிராம் உப்பு நீர் கரைந்துள்ளது? மூன்று புள்ளி ஐந்து கிராம் கரைந்துள் இருக்கிறது. ஒரு லிட்டர் கடல் நீரில் எத்தனை கிராம் உப்பு நீர் கரைந்துள்ளது அப்படின்னா மூணு புள்ளி ஐந்து கிராம் உப்பு கரைந்துள்ளது. பஞ்சில் உள்ள வேதிப்பொருள் எது அப்படின்னா செல்லுலோஸ். பஞ்சில் உள்ள வேதிப்பொருளின் பெயர் வந்து சொ செல்லுலோஸு.
வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். TNPSC group two எழுத போகிற க எல்லாருக்குமே இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ பேருக்கு ஷேர் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக TNPSC group two தேவைக்கான தமிழ் பகுதியிலேருந்து வினாவிடை நம்ம பார்க்கலாம். group two பகுதியில் கொஸ்டின்ஸ் வந்து டைரெக்டாக வந்து இருக்காது, நேரடி வினாவிடையாக இருக்காது. அதனால் நாளைக்கு நம்ம வந்து அதுக்கு தேவையான வினாவிடைகள் நாளைலேருந்து நம்ம பார்க்கலாம். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, சந்திப்போம்.